செலவு கூட நாங்க ஏத்துக்கிறோம், தமிழை அறிமுகப்படுத்துங்க சொல்லு. ஏதாவது ஒரு இந்திய மொழி மூன்றாவது மொழின்னு தானே சொல்லப்பட்டிருக்கு தேசிய கல்விக் கொள்கையில. கடையநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் அழிக்கிறான், பெயிண்டை வச்சு தாரை வச்சு அழிக்கிறான், இந்திய ஒழிக்கிறானா. கடையநல்லூர்னு இங்கிலீஷ்ல எழுதியிருக்கு, அதை அழிச்சுக்கிட்டு இருக்கான். என்னன்னா அது மூணாவதா இருக்கு. ஸ்டாலின் மூணாவது மொழி தான் வேணான்னாரு. மேல தமிழ்ல கடையநல்லூர் இருக்கு, நடுவுல இந்தியில இருக்கு, மூணாவதா இங்கிலீஷ்ல இருக்குல்ல. மூணாவது மொழி வேணான்ட்டார்ல எங்க தலைவர், மூணாவது மொழி அழிச்சிருட்டான். நல்ல வேளை அதுல கனிமொழி இருந்து அதையும் பெயிண்ட் போட்டு அழிச்சிருப்பான். இந்திய பொருளாதாரம் நிமிர்ந்து கம்பீரமாக நின்று 6% இன்னைக்கு ஜிடிபி வளர்ச்சி காண்பிக்கிறோம். அதற்கு காரணம் ஒரு தமிழ் பெண்மணி நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்பது எவ்வளவு பெருமை நமக்கு. அந்த 1960 இருந்து அவர் கடைசி வரைக்கும் இந்த 50-60 வருஷமா அவர் ராத்திரி சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு நான் கேட்டேன், ஏன்ப்பா ராத்திரி சாப்பிட மாட்டேங்கிறீங்க? இல்ல, சாஸ்திரி சொல்லியிருக்காரு, 2 நேரம் சாப்பிடுங்க, ஒரு நேரம் விட்டுருங்க, உணவு பற்றாக்குறை இருக்குன்னு சொன்னாரு, அதனால அப்ப விட்டேன், அதை அப்படியே விட்டுட்டேன் அப்படிம்பாரு. மன்மோகன் சிங் ஆட்சியில எத்தனை குண்டு வெடிப்பு 10 வருஷத்துல, விதவிதமா பேர் வைப்பான். டிஃபன் பாக்ஸ் குண்டும்பா, ஸ்கூட்டர் குண்டு வெடித்ததும்பா. ஒரு பெரிய ஹோட்டலுக்கு கீழே பார்க்கிங்ல வந்து ஸ்கூட்டர்ல பழைய ஸ்கூட்டரை விலைக்கு வாங்கி அதுல குண்டெல்லாம் வச்சு லோடு பண்ணிட்டு டெரரிஸ்ட் வெளியில போயிருவான். அங்க இருந்து வெளியில இருந்து ரிமோட்ல ஆபரேட் பண்ணாருன்னா குண்டு வெடிச்சு. இந்திய தேசிய கொடியை பிடித்து கொண்டு போனால் தான் பாகிஸ்தானங்களோட உயிர் பிழைக்க முடியும், பங்களாதேஷ்காரன் உயிர் பிழைக்க முடியும் என்ற நிலைமையை உருவாக்கி இருக்கிறாரு நரேந்திர மோடி. இவன் கும்முடி பூண்டி தாண்டி குண்டு விளையாட கூட தெரியாதவன் தான் இந்த திராவிட கட்சியெல்லாம். ஒருவேளை அவன் கமலாலயம்னு பேர் வச்சதுனால கமலாலயத்துக்கும் கமலுக்கும் எதுவும் சம்பந்தம் இருக்குமோ, நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டாமோ? அண்ணே அப்படிலாம் சந்தேகப்படாதீங்க, நம்ம கூட தான் அறிவாலயம்னு பேர் வச்சிருக்கோம், அறிவுக்கு நமக்கு சம்பந்தமா இருக்கு. லியோனியை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நல்ல தமிழ் ஆசிரியர்களை வைத்துக் கொண்டு தமிழ் பாடநூல் தயாரிச்சு நான் அனுப்புறேன். இன்னும் சொல்ல போனா அதுக்கான செலவை கூட நாங்க ஏத்துக்கிறோம், தமிழை அறிமுகப்படுத்துங்க சொல்லு. ஏதாவது ஒரு இந்திய மொழி மூன்றாவது மொழின்னு தானே சொல்லப்பட்டிருக்கு தேசிய கல்விக் கொள்கையில. இவர் ஏத்துக்க மாட்டாராம். கடையநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் அழிக்கிறான், பெயிண்டை வச்சு தாரை வச்சு அழிக்கிறான், இந்திய ஒழிக்கிறானா. கடையநல்லூர்னு இங்கிலீஷ்ல எழுதியிருக்கு, அதை அழிச்சுக்கிட்டு இருக்கான், இங்கிலீஷ்ல அழிச்சுக்கிட்டு இருக்கிறான். என்னன்னா அது மூணாவதா இருக்கு. ஸ்டாலின் மூணாவது மொழி தான் வேணான்னாரு. மேல தமிழ்ல கடையநல்லூர் இருக்கு, நடுவுல இந்தியில இருக்கு, மூணாவதா இங்கிலீஷ்ல இருக்குல்ல. மூணாவது மொழி வேணான்ட்டார்ல எங்க தலைவர், மூணாவது மொழி அழிச்சிருட்டான். நல்ல வேளை அதுல கனிமொழி இருந்து அதையும் பெயிண்ட் போட்டு அழிச்சிருப்பான். மும்மொழி எங்களுக்கு மும்மொழி கனிமொழியா இருந்தாலும் மும்மொழி வேண்டான்னு அழிச்சிருப்பான். எப்படி படிச்சவன் வச்சுக்கிட்டு எப்படி கட்சி நடத்துறாங்க பாருங்க. 200 ரூபா சரக்கு வாங்கி கொடுத்தா கட்சி நடத்துற கட்சி எங்களை பத்தி பேசுறதுக்கு துப்பு இல்லாதவனி 200 ரூபா டாஸ்மாக் சரக்கு வச்சு கட்சி நடத்துற. இவ்வளவு கூட்டத்தை கோழி பிரியாணியும் குவாட்டரும் இல்லாம கூட்ட முடியும்னு பிஜேபி நிரூபிச்சிருக்க, திமுகவால நிரூபிக்க முடியுமா?
பிஜேபியில் எவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்றோம், போராட்டம் பண்றோம். ஒரு சொடக்கு போடுற நேரத்தில் 100 பேர் 200 பேர் வந்து பொது இடத்துல நின்று போராடி நாள் முழுக்க அரெஸ்ட் ஆகி மண்டபத்தில் இருக்கிறானே. Zero budget. பல மாவட்ட தலைவர்கள் சொல்லுவாங்க, சஞ்சீவியும் சொல்லுவார், ஒரு 200 பேர் மண்டபத்தில் அடைச்சிருக்கானே, பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணி எவ்வளவு கட்சிக்கு செலவாச்சு, ஜீரோ பட்ஜெட் ஜி. வாட்ஸ்அப்பில் செய்தி போட்டோம், எல்லாரும் வந்துட்டான், எல்லாம் அரெஸ்ட் ஆகி ஜம்முன்னு உள்ள இருக்கிறான். ஏதோ போலீஸ் கொடுக்குற சாப்பாடு சரியில்லைன்னா நம்மால் சாப்பாடு ஸ்பான்சர் வாங்கி தருவானே தவிர பெரிய செலவு இல்லையே. ஒன்னால ஒரு 100 பேரை ஒரு 10 லட்ச ரூபாய் செலவழிக்காம ஒரு நாளைக்கு அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்க சொல்லி பார்க்கலாம். அரெஸ்ட் பண்ணா சுவரேறி குதிச்சு ஓடி போடுறவன் தான் திமுக காரங்க, தெரிஞ்சுங்க. ஓடிடுவான் அந்த பக்கம் பின்பக்கம் மண்டப சுவரில் என் பேர் எழுதிட்டீங்களே என்னை ஆளை விடுங்கன்னு ஓடிடுவான். அதனாலதான் இன்னைக்கு திமுக அச்சப்படுது பிஜேபியை பார்த்து. வீரியமும் வீச்சும் உள்ள ஒரு கட்சி, தொண்டர் பலமுள்ள ஒரு கட்சி, ஆண்மை திறனுள்ள ஒரு கட்சி, நமக்கு அரசியல்ல பெரிய சவாலா வந்து நிக்கிறானேன்னு பயப்படுறான் பிஜேபியில். பிஜேபி பார்த்த பயம் அப்படிதான் வருது. நரேந்திர மோடியை பார்த்து பயம் அப்படிதான் வருது. சிங்கம் மாதிரில வர்றாரு, எங்க போனாலும் மோடி பேரை சொல்றாங்க. ஐயா ஸ்டாலின் உலக நாடுகளுக்கு போறாரு, எங்க போனாலும் வாங்க ஸ்டாலின் சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் மோடி ஐயா எப்படி இருக்காருன்னு கேட்கிறான். இவருக்கு இங்கிலீஷும் தெரியாது, அந்த நாட்டு மொழியும் தெரியாது. அவன் கேட்கறது தமிழ்ல புரிஞ்சுக்கவும் முடியாது இவரால. பெங்காலில் போய் வங்க மொழி பேசினார்ல, எழுதி கொடுத்து தப்பு தப்பா, அந்த மாதிரி திணறி போய் வந்துட்டு போறார். அவ்வளவு உலக நாடுகள்ல நம்ம பேர் தான் இருக்கு, பிஜேபி பேர் தான் இருக்கு, நரேந்திர மோடி பேர் தான் இருக்கு, இந்தியா பேர் தான் இருக்கு. ட்ரம்பே நம்ம நரேந்திர மோடி ரசிகர் மன்றம் வச்சுட்டார் மாதிரி தெரியுது, அந்த அளவுக்கு இருக்கு. பாகிஸ்தான்ல ஒரு ஜேர்னலிஸ்ட் சொல்றாரு, இந்தியாவிற்கு நரேந்திர மோடி மாதிரி பிரதமர் தேவை என்பது எல்லாரும் பேசுறாங்க உலகம் எல்லாம். நான் ஒருபடி மேலே போய் சொல்றேன், பாகிஸ்தானுக்கே நரேந்திர மோடி பிரதமராக இருக்கணுங்கிறார். பாகிஸ்தானுக்கே. அந்த பிரதேசத்தை நம்மளோட சண்டை போட்டு தனிநாடு வாங்கிட்டு போச்சு. தனிநாடு வாங்கிட்டு போனே நல்லா இருக்கியா நீ? இன்னைக்கு உன் ஊரில் எங்கே போனாலும் தெருவெல்லாம் துப்பாக்கி விற்கிது, குண்டு விற்கிது, தோட்டா விற்கிது, எல்லா இடத்துலையும் குண்டு வைக்கிறான். ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணணும்னா கூட நல்ல கார்டியாலஜிஸ்ட் அங்கே கிடைக்க மாட்டேங்கிறான். அங்கேருந்து சென்னையில் வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணிட்டு போகிறாங்க பாகிஸ்தான்காரெல்லாம். இன்னைக்கு பாகிஸ்தானை ஜெயிக்கணும்னா பெரிய படையெல்லாம் அனுப்ப வேண்டாம், நரேந்திர மோடி ஒரு 50 கிலோ கோதுமை அனுப்பிச்சா போதும், அவன் கதை முடிஞ்சது. அங்கே அப்படிதான் கோதுமைக்கு அலையிறான், பெட்ரோல் டீசலுக்கு அலையிறான், மருந்து மாத்திரை இல்லாமல் அலையிறான். ஆனால் துப்பாக்கி தோட்டா மாத்திரம் வண்டி வண்டியாக செஞ்சு வச்சிருக்கிறான், அணுகுண்டு நிறையா வச்சிருக்கிறான் பாகிஸ்தானில். தனியாக போய் இந்தியாவோட இருக்க மாட்டோம்னு சொல்லி தனியாக போய் வாழ்ந்து என்னத்தை கண்ட நீ? எனக்கு இந்தியா எங்கே இருக்கு, பாகிஸ்தான் எங்க இருக்கு? அந்த இந்தியாவோட உச்சத்துக்கு வந்தது காரணம் யாரு? நரேந்திர மோடி தானே. மோடி பிரதமராக இருக்கும்போது இந்தியாவோட GDP 1.5 trillion dollar.
70 வருஷமா 1.5 ட்ரில்லியன் டாலர். இன்னைக்கு 11 வருஷம் ஆட்சிக்கு பிறகு இந்தியாவோட பொருளாதாரம் 4 ட்ரில்லியன் டாலரை கடந்து விட்டது நண்பர்களே. நம்மளுடைய டார்கெட்டு 5 ட்ரில்லியன் டாலரா வரணுன்றது தான். 5 ட்ரில்லியன் டாலர் இந்தியன் ஜிடிபி வரணுன்றது தான் நம்ம இலக்கு. 4 ட்ரில்லியன் டாலர் வந்திருக்கோம். இன்னைக்கு நாம உலகத்தின் 4வது அசைக்க முடியாத பொருளாதார சக்தியாக இருக்கிறோம். ஜிடிபியில 7% ஜிடிபி வளர்ச்சி காமிக்கிறதுல எந்த நாடும் இல்லை பக்கத்துல. சீனாவில் கூட 7% குரோத் இல்லை, அமெரிக்காவில் இல்லவே இல்லை, ஐரோப்பால பல நாடுகள்ல நெகட்டிவ் குரோத். ஜெர்மனி 70-80 வருஷமா சர்ப்ளஸ் பட்ஜெட் போட்டவன் கோவிடுக்கு அப்புறம் டெபிசிட் பட்ஜெட் போடுறான். இங்கிலாந்துல ஒரு பிரதமர் இருந்தான், பொருளாதார நெருக்கடி வந்துருச்சுங்க, என்னால பிரதமராக இருக்க முடியாதுன்னு ரிசைன் பண்ணிட்டே போயிட்டான். இவ்வளவு பிரச்சனைக்கு இடையில இந்திய பொருளாதாரம் நிமிர்ந்து கம்பீரமாக நின்று 6% இன்னைக்கு ஜிடிபி வளர்ச்சி காண்பிக்கிறோம். அதற்கு காரணம் ஒரு தமிழ் பெண்மணி நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்பது எவ்வளவு பெருமை நமக்கு, எவ்வளவு பெருமை. ஒரு தமிழச்சி இன்னைக்கு பார்லிமெண்ட்ல தொல்காப்பியம் சொல்றாங்க, புறநானூறு சொல்றாங்க, திருக்குறள் சொல்றாங்க, பட்ஜெட்ல மூதுரை சொல்றாங்க. இதெல்லாம் நமக்கு பெருமை இல்லையா? ஒரு தமிழ் பெண்மணி இந்தியாவின் நிதியமைச்சராக இருப்பது நமக்கு பெருமை இல்லையா? தமிழ்நாடு எப்படி அவங்கள பயன்படுத்தி இருக்கணும்? ஆன்டகனைஸ் பண்ணியா? ஆன்டகனைஸ் பண்ணியா நீங்க தமிழ் பெண்மணியை பயன்படுத்திக்குவீங்க? ஊறுகா மாமின்னு பட்டம் கொடுப்பீங்களா? உன்னைய ஊறுகா போட வந்த மாமி தெரிஞ்சுக்கோ, திமுக ஊறுகா போட வந்திருக்கோம். ஏன் பார்லிமெண்ட்ல அவங்க பேசினா எந்திரிச்சு பதில் சொல்லி பேசி பாரு, எதுக்கு எந்திரிச்சு ஓடுற? அவங்க எந்திரிச்சு பதில் சொன்னா எனக்கு ஆளே காலி, 40 பேர் இருக்க மாட்டேங்கிறான் சீட்லேயே. கேன்டீன்ல போண்டா சாப்பிட போயிடறான் டிஎம்கே காரெல்லாம். இருந்து கேட்டு போயானாலும் கேட்க மாட்டேங்கிறான். அப்படி என்ன உனக்கு ஒரு புகைச்சல்? இதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை எப்படியெல்லாம் முடக்கிவிட முடியுமோ அப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் திமுக. ஜிடிபி நாம கூடியிருக்கோம். விவசாயத்துல பாருங்க, 47ல இந்தியா சுதந்திரம் அடையும் போது நம்ம உணவு உற்பத்தி 50 மில்லியன் டன்னுங்க, அவ்வளவுதான் உணவு உற்பத்தி. அப்ப நம்ம மக்கள் தொகை 40 கோடி தான். வெறும் 50 மில்லியன் டன் உணவு பற்றாக்குறை, சாப்பாடு இருக்காது. நிறைய பேர் தெரியும், 70கள்ல எல்லாம் பெரிய பஞ்சம் வந்து ரேஸ் தாய்லாந்துலேருந்து அரிசி வரும். நீங்க பார்த்துருக்கீங்களா? அந்த அரிசியை சாப்பிட்றதுக்கே ஒரு டெக்னிக் இருக்கு. நாங்களாம் சின்ன வயசுல சாப்பிட்ருக்கோம். அதாவது மூச்சை மூடிக்கிட்டு, மூக்கு மூடிக்கிட்டு அதை முழுங்கிடணும், இல்லைன்னா அந்த ஸ்மெல் சாப்பிட முடியாது. அப்படி அரிசி, தரங்கெட்ட அரிசி மக்களுக்கு அதுதான் கொடுத்தாங்க. அப்போ திமுக ஆட்சி, மேலே காங்கிரஸ் ஆட்சி. 50 மில்லியன் டன்னு நம்ம கோதுமை இறக்குமதி பண்ணோம், அரிசி இறக்குமதி பண்ணோம், ஆயில் சீட்ஸ் எண்ணெய் வித்துக்கள் இறக்குமதி பண்ணோம், பாம் ஆயில் இறக்குமதி பண்ணோம், எல்லாம் இறக்குமதி, உரங்கள் இறக்குமதி பண்ணோம், யூரியா இறக்குமதி பண்ணோம்.
உற்பத்தியே இல்லை. அப்பதான் காமராஜர் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தாரு. கனடாவில் கேர்னு ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்திலிருந்து கோதுமையை இலவசமா வாங்கினாரு. பெருந்தலைவர் காமராஜர் என்ன தெரியுமா சொன்னாரு? உலகமெல்லாம் போய் நான் பிச்சை எடுக்கிறேன், நீ படிடான்னு சொன்னாரு. அது இல்ல தலைவர், நான் இப்போ சாப்பாடு எங்கிட்ட போய் வாங்கிட்டு வரேன், பிச்சை எடுத்து கொண்டு வந்து போடுறேன், நீ படி, உனக்கு படிக்கிறத தவிர வேற வேலை இல்லை, இன்னைக்கு குடிக்கிறத தவிர வேற வேலை இல்லைடா, நீ குடிச்சுக்கிட்டே இருறான்றான். படிக்கிறதெல்லாம் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல குடி, அப்பதான் தமிழ்நாடு வளரும். தமிழ்நாடு வளருதோ இல்லையோ நாங்கள் வளருவோம், அதனால உன் வேலை குடிக்கிறது தான். அந்த அளவு வறுமை. லால் பகதூர் சாஸ்திரி ஒரு தடவை சொன்னார், ஒரு நேரம் சாப்பாடை குறைச்சுங்கன்னாரு எல்லாரும். எங்க அப்பா 95 வயசு வரைக்கும் வாழ்ந்து இறந்துட்டாரு. அவருக்கு அந்த 1960 அவர் கடைசி வரைக்கும் இந்த 50-60 வருஷமா அவர் ராத்திரி சாப்பிட்டதே இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு நான் கேட்டேன், ஏன்ப்பா ராத்திரி சாப்பிட மாட்டேங்கிறீங்க? இல்லை, சாஸ்திரி சொல்லியிருக்காரு, 2 நேரம் சாப்பிடுங்க, ஒரு நேரம் விட்டுருங்க, உணவு பற்றாக்குறை இருக்குன்னு சொன்னாரு, அதனால அப்போ விட்டேன், அதை அப்படியே விட்டுட்டேன் அப்படிம்பாரு. சாஸ்திரி சொன்னதுனால கேட்டாங்க. எனக்கு ஸ்டாலின் சொன்னா கேட்பாங்களா யாராவது? ஒரு நேரம் உணவு விடுங்கன்னா கேட்பாங்களா யாராவது மக்கள்? அதை சொல்றதுக்கு ஒரு தபஸ் இருக்கணும் இல்லை. அப்படி உணவு பற்றாக்குறை. இன்றைக்கு நம்மளுடைய உணவு உற்பத்தி எவ்வளவு தெரியுமா நண்பர்களே? 400 மில்லியன் டன். 40 கோடி மக்களுக்கு நம்மால் உணவளிக்க முடியாத காங்கிரஸ் ஆட்சிக்கும் 140 கோடி மக்களுக்கு இலவசமா உணவளிக்கிற நரேந்திர மோடி ஆட்சிக்கும் எவ்வளவு வித்தியாசம் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. கரீப் கல்யாண அன்ன யோஜனான்னு ஒரு திட்டங்க. கொரோனா நேரத்தில் எல்லாம் லாக்டவுன், லாரி போகாது, பஸ் போகாது, சப்ளை செயின் இல்லை, லாஜிஸ்டிக்ஸ் மூவ்மெண்ட்டே இல்லை. ஒரு பட்டினி சாவு கூட இல்லாமல் 3 ஆண்டுகள் இந்த தேசத்தை காப்பாற்றிய நரேந்திர மோடி இங்கே சீனால எத்தனை பேர் செத்து போனாங்க? நோயில செத்து போனது மாத்திரம் இல்ல, உணவு இல்லாம பட்டினியில் செத்தது லாக்டவுன்னால. அமெரிக்காவில் பட்டினி, பெரிய பெரிய பொருளாதார வளர்ச்சி அடைந்த நாடுகள்லாம் உணவு கிடைக்கல, உணவை கொண்டு போய் கொடுக்குற சிஸ்டம் இல்லை. நம்ம நாட்டில் என்ன நடந்தது கோவிட்ல? ஆனால் உலக மீடியாவை எப்படி எழுதுச்சு? இந்தியர்கள் நெருக்கமாக வாழ்வார்கள், இந்தியர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒட்டி கொண்டே இருப்பார்கள். இவன் கோயிலுக்கு போனாலும் கூட்டமாக போவான், ஜவுளி கடையில் போய் துணி எடுக்கணும்னாலும் கூட்டமாக போவான், குடிக்க போனாலும் கூட்டமாக போவான். அதனால இந்த கொரோனா பரவலை இந்தியாவில் தடுக்க முடியாது, நிறைய இந்தியர்கள் செத்து போயிடுவான்றது தான் வேர்ல்டு மீடியாவோட கணிப்பு. ஆனால் உலக நாடுகளில் மிக குறைவான மரணத்தோடு இந்தியர்களை காப்பாற்றியது நரேந்திர மோடியினுடைய ஆட்சி. எப்போது கொரோனாக்கு ரஷ்யா மருந்து தடுப்பூசி கண்டுபிடித்ததோ, எப்போது அமெரிக்கா தடுப்பூசி அறிமுகப்படுத்தி அவர்கள் மக்களுக்கு தடுப்பூசி கொண்டு வந்தாங்களோ, எப்ப சீனா தடுப்பூசி போட்டதோ, அதற்கு ஒரு நாள் கூட குறையாமல் அதே காலகட்டத்தில் இந்தியாவிலும் தடுப்பூசி கொண்டு வரப்பட்டது, போடப்பட்டது.
நீங்க ரேபிஸ் வெறிநாய்க்கடி தடுப்பூசி அது உலக நாடுகளில் கண்டுபிடிச்சு 40 வருஷம் கழிச்சு தான் இந்தியாவுக்கு வந்துச்சு. அம்மை நோய்க்கான தடுப்பூசி எப்போ கண்டுபிடிச்சா, உலகமெல்லாம் எப்போ வந்துச்சு, இந்தியாவுக்கு எப்போ காங்கிரஸ் ஆட்சியில் வந்துச்சுன்னு பாருங்க. போலியோ டிராப்ஸ் அந்த தடுப்பு மருந்து எப்போ கண்டுபிடிச்சி உலக நாடுகள்லாம் வந்தது, இந்தியாவுக்குள்ள அது எப்போ வந்ததுன்னு பாருங்க. எல்லாம் 20 வருஷம் 30 வருஷம் இடைவெளி இருக்கும். கொரோனா தடுப்பூசி அமெரிக்காவில் ரஷ்யாவில் எப்போ அறிமுகப்படுத்தினா, இந்தியாவில் தடுப்பூசி நாம எப்போ அறிமுகப்படுத்தணும் பாருங்க. ஒரு வாரம் கூட வித்தியாசம் இல்லை. ஏன் தெரியுமா? தேச நலன் மீது அக்கறை உள்ள கட்சி, இந்த 140 கோடி மக்கள் மீதும் அக்கறை உள்ள கட்சி, இந்த தேசத்தை தெய்வமாக பார்க்கிற RSS இயக்கத்தில் இருந்து வந்த ஒருவன் நடத்துகிற ஆட்சி, அதனால அது நடக்குது. இல்ல வேற யாராவது இருந்தா எப்படி செய்ய முடியுதுல? மக்களை நேசிச்சவர் தான் தலைவனா இருக்க முடியும். மக்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றவன் இல்லை. இல்ல இவனுக்கு என்ன செய்ய முடியும் யோசிச்சே இருக்கிறவன் தலைவராக இருக்கும்போது ஆட்சி எப்படி இருக்கும்? இன்னைக்கு செங்கோட்டையில நின்று கொண்டு நரேந்திர மோடி பேசுகிறார், இந்தியா உலக நாடுகளிலிருந்தெல்லாம் உணவு வாங்கின காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு, இன்னைக்கு ஐநா சபை அங்கீகரித்தால் உலகத்தின் ஏழை நாடுகளுக்கெல்லாம் இந்தியா உணவளிக்க தயார் அப்படின்னு அறிவிக்கிறார். சகோதரர்களே, இன்னைக்கு நாம கோதுமை ஏற்றுமதி பண்றோம், அரிசி ஏற்றுமதி பண்றோம், யூரியாவும் ஃபெர்டிலைசரும் ஏற்றுமதி பண்றோம். நம்முடைய ராணுவ உதிரி பாகங்கள் எப்போ நிர்மலா சீதாராமன் ராணுவ அமைச்சரானாங்களோ ஸ்பேர் பார்ட்ஸ் இம்போர்ட் குறைந்து எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பித்த முதல் டிஃபென்ஸ் மினிஸ்டர். இன்னைக்கு ராணுவ உதிரி பாகங்களை நாம ஏற்றுமதி செய்யறோம். 1 லட்சம் கோடிக்கு மேலாக அதுல பணம் வருது. இந்த பட்ஜெட்ல நரேந்திர மோடி சொல்லியிருக்கிறாரு, எண்ணெய் வித்துக்கள் மீது இம்போர்ட் டாக்ஸ் அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் வெளிநாடுகளில் இருந்து எண்ணெய் இந்தியாவிற்குள் வரவே வராது, நமது உற்பத்தியே நமக்கு போதும், நாம ஏற்றுமதி செய்யலாம். அந்த அளவுக்கு எண்ணெய்க்கு ஆயில் சீட்ஸ், ஆயிலில் ஒரு செல்ஃப் சஃபிஷியன்சி, தன்னிறைவுக்கான ஒரு பயணம். மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால எல்லா மாநில முதலமைச்சர்களுக்கும் ஒரு பழக்கம் இருக்கு, ஒரு லெட்டராவது எழுதிடுவாங்க பிரைம் மினிஸ்டருக்கு. அந்த ஒரு லெட்டர் என்னவா இருக்கும்? அது கருணாநிதி முதலமைச்சராக இருந்தாலும் ஜெயலலிதாவாக இருந்தாலும் குஜராத்திலேயே நரேந்திர மோடி முதலமைச்சராக இருந்தாலும் என்ன எழுதுவாங்கன்னா, எங்கள் மாநிலத்தில் யூரியா பற்றாக்குறை இருக்கு, விவசாயிகளுக்கு யூரியா வேணும், உடனடியாக மத்திய அரசாங்கம் எங்களுக்கு இத்தனை டன் யூரியாவை ரிலீஸ் பண்ணி மத்திய தொகுப்பிலிருந்து எங்களுக்கு அனுப்பிச்சு எங்கள் விவசாயிகளுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு லெட்டர் எழுதிட்டே இருப்பாங்க. கலைஞர் லெட்டர் எழுதுவார், ஜெயலலிதா அம்மா இருக்கிறப்ப லெட்டர் எழுதுவார். என்ன பண்றது, யூரியா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கு. அந்த கெமிக்கல் அண்ட் ஃபெர்டிலைசர்ஸ் தான் நம்ம அண்ணன் அழகிரி வேற மந்திரியா இருந்தார். நல்ல அமைச்சர் இருந்தாலே யூரியா இல்லை, அழகிரி அமைச்சராக இருந்தால் என்ன கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்க.
நரேந்திர மோடி பிரதமர் ஆன பின்பு 2014க்கு அப்புறம் ஒரு மாநில முதலமைச்சரும் எனக்கு யூரியா வேணும், பற்றாக்குறை இருக்குன்னு இது வரைக்கும் ஒரு கடிதம் கூட எழுதலை. எங்களுக்கு உரத்தட்டுப்பாடு இருக்கு, எங்களுக்கு உரத்தை உடனே ரிலீஸ் பண்ணுங்கன்னு இது வரைக்கும் ஒரு முதலமைச்சர் கூட எழுதவில்லை. ஏன் எழுதலை தெரியுமா உங்களுக்கு? இடையில யூரியால நிறைய பதுக்கல் நடந்தது, கள்ள மார்க்கெட் இருந்தது, நிறைய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் யூரியாவை கடத்தினாங்க. நான் சொன்ன ஆச்சரியமா இருக்கும், பாலில் யூரியாவை கலந்தான். குழந்தைகள் குடிக்கிற பாலில் கூட கொஞ்சம் யூரியாவை கலந்துட முடியும், மில்க் பவுடரில். அப்படியெல்லாம் ஒரு கள்ள மார்க்கெட், கலப்பட சந்தையெல்லாம் இருந்ததை மாற்றி ஒரு சின்ன டெக்னிக் பண்ணார் நரேந்திர மோடி. என்ன டெக்னிக் தெரியுமா? யாராவது தெரியுமா? அந்த கூட்டத்தில் யாராவது சொல்லுவீங்களா? நீம் கோட்டட் யூரியான்னு போட்டார். வேப்பெண்ணெயை தடவி கூடுறா, அதுக்கப்புறம் கள்ள மார்க்கெட்டே ஒழிஞ்சிரும்டா அப்படின்னு சொன்னார். கள்ள மார்க்கெட்டே ஒழிஞ்சிரும். அந்த வேப்பெண்ணெய் தடவுறப்ப அது மண்ணுக்கு வேற உரமாகுது, சத்தாகுது. வேப்ப மரத்தை வேப்பம் கொட்டை எடுத்து நீம் ஆயில் தயார் பண்ற அந்த விவசாயிகளுக்கு அதுல பணம் கிடைக்குது, பெரிய மார்க்கெட் கிடைக்குது அவங்களுக்கு. இன்னைக்கு யூரியா தட்டுப்பாடு இல்லை. இந்தியாவில் எந்த யூரியா தொழிற்சாலையும் நிர்வாகம் செயலிழந்து இல்லை. 4 புதிய உர தொழிற்சாலைகள் போன மாதம் அஸ்ஸாம் உட்பட புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு யூரியாவிலையும் சரி உரத்துலையும் சரி தட்டுப்பாடே இல்லாமல், அதே சமயத்தில் 1 கோடி விவசாயிகளை இயற்கை விவசாயத்திற்கும் திருப்புகிற முயற்சியும் சேர்த்து செய்கிற ஆட்சி நரேந்திர மோடி ஆட்சி. அதே ஒரே நாளில் இயற்கை விவசாயம் பண்ணிட வேண்டியதானே? இலங்கையில் அப்படித்தான் பண்ணான். பெரிய உணவு பஞ்சம் ஆயிடுச்சு. இனிமேல் உரம் போடக்கூடாது, யூரியா போடக்கூடாது, எல்லாம் இயற்கை விவசாயம்னு சொல்லி அந்த நாட்டோட உற்பத்தி குறைஞ்சு அந்த அளவுக்கு அந்த சாணம், பஞ்சகவ்யம், கோமியம்லாம் இல்லாமல் வேலை செய்கிறதுக்கும் லேபர் இல்லாமல் பெரிய கொலாப்ஸ். அதனால இயற்கை விவசாயத்துக்கு திரும்ப வேண்டும் என்பது கட்டாயம், அதை படிப்படியாகத்தான் செய்ய வேண்டும் என்பது அதை விட கட்டாயம். இந்த ரெண்டையும் சேர்த்து செய்கிற பிரதமராக நரேந்திர மோடி இருக்கார். இன்னைக்கு பிரச்சனையே இல்லையா? இன்னைக்கு 400 மில்லியன் டன் உணவு உற்பத்தி, 140 கோடி மக்கள் சர்ப்ளஸ் இல்லை. இன்னைக்கு போங்க கல்யாண வீடுகளில், ஹோட்டலில், we waste more than what we taste. தூக்கி கொட்டுறமே தவிர சாப்பிட்றதுக்கு விட நம்ம கீழே கொட்டுற உணவு அதிகமாக இருக்குது. நம்ம செய்கிற பெரிய துரோகம், பாவம். அன்னம் வந்து தெய்வம், அதை வீணாக்கக்கூடாது. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சாப்பிடு, வீணாக்காத. பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஒவ்வொரு பருக்கைக்கும் பின்னால் ஒரு விவசாயியோட உழைப்பு இருக்குது, வியர்வை இருக்குது. அவன் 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 பண்ண அந்த அவ்வளோ முயற்சிக்கு அப்புறம் தான் நம்ம தட்டுக்கு இவ்வளோ சோறு வருது. வீட்டில் நம்ம அம்மா, சகோதரி, மனைவியோட உழைப்பு இருக்கிறதுனால தான் தட்டுக்கு சாப்பாடு வருது. அது தூக்கி குப்பையில் கொட்டுற மாதிரி கொட்டுவது என்பது நல்லதல்ல. அப்படி விவசாயம் மினிமம் சப்போர்ட் பிரைஸ்ன்னு சொல்கிறோம்ல, குறைந்தபட்ச ஆதார விலை. காங்கிரஸ் ஆட்சியில் நெல்லுக்கு இருக்கும், கரும்புக்கு இருக்கும், ஒரு 4 விவசாய பொருட்களுக்கு தான் எம்எஸ்பி.
இன்னைக்கு 24 விவசாய பொருட்களுக்கு எம்எஸ்பி குறைந்தபட்ச ஆதார விலை. நீங்க நம்ப மாட்டீங்க சார், தேங்காய்க்கு எம்எஸ்பி கொடுக்குறோம், குறைந்தபட்ச ஆதார விலை. எவ்வளவு உற்பத்தி பண்ணாலும் அதை எடுங்கன்னு சொல்லியிருக்கிறார் நரேந்திர மோடி. எங்களுக்கு இவ்வளவு கோதுமை போதும்னு அரசாங்கம் சொல்லக்கூடாது. அந்த விவசாயி என்கிட்ட 100 மூட்டை இருக்கு தர்றேன்னா 100 மூட்டை எடுத்துக்கணும். அந்த விவசாயி என்கிட்ட இவ்வளவு கொப்பரை இருக்கு நான் தர்றேன்னா அவ்வளவும் எடுத்துக்கணும். அதன் மூலமாக இன்னைக்கு தேங்காய் விலை பல மடங்கு கூடியிருக்கு. நமக்கு அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், ஆனால் விவசாயத்தில் உற்பத்தி செய்கிறவனுக்கு தான் அந்த வலி தெரியும். விவசாயத்தில் தேங்காய்க்கு கட்டுப்படியான விலை கிடைக்கிறது காரணம் எம்எஸ்பி தேங்காய்க்கும் சேர்த்து அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். சிறுதானியங்களுக்கு எம்எஸ்பி கொடுத்திருக்கிறாரு. பல பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை வந்துருச்சு அரசாங்கம். முன்னால காங்கிரஸ் பீரியட்ல 2014 வரைக்கும் 4 பொருள் தான், இன்னைக்கு 24 பொருட்களுக்கு எம்எஸ்பி, அதாவது உணவுப் பொருள், விவசாய பொருட்களுக்கு. ஒவ்வொரு துறையா இன்டர்னல் செக்யூரிட்டின்னு எடுங்க. மன்மோகன் சிங் ஆட்சியில் எத்தனை குண்டு வெடிப்பு 10 வருஷத்துல? விதவிதமா பேர் வைப்பான். டிஃபன் பாக்ஸ் குண்டும்பா. என்னடா டிஃபன் பாக்ஸ் குண்டு? ஸ்கூட்டர் குண்டு வெடித்ததும்பா. ஒரு பெரிய ஹோட்டலுக்கு கீழே பார்க்கிங்ல வந்து ஸ்கூட்டர்ல பழைய ஸ்கூட்டரை விலைக்கு வாங்கி அதில் குண்டெல்லாம் வச்சு லோடு பண்ணிட்டு டெரரிஸ்ட் வெளியில போயிடுவான். அங்கேருந்து வெளியில இருந்து ரிமோட்ல ஆப்ரேட் பண்ணாருன்னா குண்டு வெடிச்சிடும். அதுக்கு பேர் ஸ்கூட்டர் குண்டு. சாப்பாடு கொண்டு போற மாதிரி டிஃபன் பாக்ஸ்ல உள்ள குண்டை வச்சு ஒரு பஸ்லயோ ட்ரெயின்லயோ வச்சுட்டு போயிடுவான். டபார்னு வெடிக்கும், டிஃபன் பாக்ஸ் குண்டு. அப்புறம் ஹேண்ட்பேக் குண்டு. அப்புறம் அவனே குண்டா மாறுவான், சூசைட் குண்டு. இன்னைக்கு ஒரு குண்டு கூட இல்லை, தெரிஞ்சுக்கங்க. இந்தியா முழுக்க ஒரு குண்டு வெடிப்பு சம்பவம் கூட இந்த 11 ஆண்டுகளில் நடக்கவில்லை. ஒரு குண்டு ஒரு தீவிரவாதி வெடிச்சா 2 குண்டு சுடுற ஒருத்தர் ஹோம் மினிஸ்டரா இருக்காரு. ஒரு குண்டு நீ போட்டேன்னா 2 குண்டு காலி. ஒரு காலத்துல சொல்லுவான், பசுபதினு நேபாளத்துல கோவில் இருக்கு, பசுபதிநாதர். ஆந்திராவில் திருப்பதி. இந்த திருப்பதியும் பசுபதிக்கும் இடையில இருக்கிற ஒரு கோடு போட்டா அதுக்கு பேர் ரெட் காரிடர்னு அர்த்தம். சிவப்பு தடம் அப்படி வச்சுங்க, ரெட் காரிடர். பூரா மாவோயிஸ்ட். எத்தனை மாவட்டம் தெரியுமா? அதுல 150க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள். சைட்ல கொஞ்சம் கணக்கெடுத்தா 300 மாவட்டம்ன்றான். நக்சல் இன்ஃபெஸ்டட் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ங்கிறான். இவ்வளவு மாவட்டங்களும் ரெட் காரிடர், இவ்வளவுல மாவோயிஸ்ட் பயங்கரவாதம். போலீஸ் ஸ்டேஷன் அடிச்சு உடைப்பான், மிலிட்டரி வாகனங்களை உடைப்பான், பெரிய பெரிய கார்பரேட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல போய் தீ வைப்பான், சாதாரண மக்களை கூட கொல்லுவான். அவன் இன்ஃபார்ம் பண்ணிட்டான் போலீஸுக்கு, இவன் தான் இன்ஃபார்மர்னு. கணக்கற்ற வன்முறை, ஒன்றும் செய்ய முடியல. இன்னைக்கு 150 போலீஸ் ஸ்டேஷன்ல இல்லைங்க, வெறும் 20, 150 மாவட்டத்தில் இல்லை, வெறும் 20 போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டுக்குள்ளே தான் மாவோயிஸ்ட் இருக்கு. இன்னைக்கு ஒரு மாவோயிஸ்ட்டை கூப்பிட்டு வந்து நிற்க வச்சா எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிமா. நரேந்திர மோடினால தான் காரணம்.